அஞ்சாறு பேர் வெளியே போறாங்க. இவன் நாள் கணக்கா பேசுவான், எல்லாருக்கும் ஒரு நேரம் போட்டு கொடுத்துருக்காரு. மூளை நரம்பியல் மருத்துவர். மூளையே இல்லாத ஒருத்தனை ஏன் கூப்பிட்டார் அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப பேர் என்ன நினைக்கிறான், தலையில முடி இல்லைன்னா மூளை நிறைய இருக்குன்னு. அப்படி இல்லை, எங்க அப்பாவுக்கு முடி இல்லை, எனக்கு முடி இல்லை, அவ்வளவுதான். பேரன்பிற்குரிய சான்றோர் பெருமக்களே, ஒரு நாள் காலையில தொலைபேசி அழைப்பு வந்தது. நீண்ட நேரம் அடிச்சுக்கிட்டே இருந்தது. நான் கொஞ்சம் தாமதமாக தான் அதை எடுத்தேன். எடுத்தா மறுமுனையில பேசினவர் டாக்டர் மீனாட்சி சுந்தரம். அவர் பார்க்குறாரு, நான் ஒரு நாள் கூட உங்களுக்கு ஃபோனே பண்ணலையே. டாக்டர் மீனாட்சி சுந்தரம் ஃபோன், வணக்கம் அப்படின்னு. ரொம்ப நேரம் ஃபோன் அடிக்குது, காஃபி சாப்பிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு கேட்டார். எஸ் எம் கேட்டது, காஃபி சாப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லைங்க, காஃபி கேட்டா என் மனைவி தரமாட்டேங்கிறா, பல்லு விளக்குனா தான் காஃபி தருவேன் அப்படின்னு சொல்றா அப்படின்னு. அவ்வளவுதான். இவர் கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறார். நான் என்னங்க ஏன் மனைவி சொன்னதுக்கு நீங்க ஏங்க சிரிக்கிறீங்கன்னு கேட்டேன். உங்க வீட்டம்மா பரவாயில்லையா, எங்க வீட்டையெல்லாம் பாத்திரம் கேட்டா காஃபியை தருவாங்க, உங்க வீட்டுல பல்லு தேய்ச்சாலே தர்றாங்க, பரவாயில்ல. பேரன்பிற்குரியவர்களே, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நான் ஓடாத கடியாரம் கட்டிருக்கேன். அதனால ஏன்னா பட்டய கணக்காளருக்கு பத்து நிமிஷம் போட்டிருந்துச்சு, அவர் இருபத்தி அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கார். நான் அதை கவனத்துல வச்சுக்குவேன். ஏன்னா நான் ஆள் இல்லாத கூட்டத்திலேயே ஒரு மணி நேரம் பேசுவேன். பாரதி அம்மா பாக்குறாங்க, ஐயோ மென்டலா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. ரெக்கார்டிங் தேட்டர்ல ரெக்கார்டிங் தேட்டர்ல ஆள் இருக்க மாட்டாங்க, ரொட்டேட்டிங் கேமரா. எது கவிதை? நிரம்ப வெள்ளைத்தாளை அச்சுத்தாளாக மாற்றுவது கவிதையா? நான் நூற்றி அறுபது புத்தகம் போட்டிருக்கிறேன், இருநூறு புத்தகம் போட்டிருக்கிறேன் என்றால் வாசித்தவர்கள் பயன் பெற்றிருக்கிறார்களா? தாளை மட்டும் நிரப்பி இருக்கிறீர்களா? அல்லது நாள்தோறும் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போடுகிறீர்களா? மதுரை மாநகரத்தில் ஜனத்தொகை இருபது லட்சம் என்றால் கவிஞர்கள் எண்ணிக்கை இருபது லட்சத்தி ஒன்று. எல்லோரும் கவிஞர்கள் மதுரையில. ஒரு கூட்டத்துல எங்க அண்ணன் ஜான் மோசஸ் உட்கார்ந்து இருந்தார் வரலொட்டி இடத்துல. அவர் பேரை ஒருத்தன் மூணு தரம் சொன்னான். சொன்ன உடனே எல்லாரும் கைதட்டிட்டாங்க. என்ன யாரு கேட்ட, புது கவிதை, ஐயோ வீணா போனோடனே அவரை ஜான் மோசஸ்னு அவர் பேரைத்தான் சொல்றாரு, பேரை சொன்னோன்னே கவிதைன்னு நினைச்சிட்டான். அப்படிலாம் இல்லாம பாரதி போல வீரியமாக இதே நெல்லை ஜெயந்தா எழுதினார், பாரதி நீ வாழவே இல்லை என்கிறது உன்னுடைய பொருளாதாரம். பாரதி, நீ இன்னும் சாகவே இல்லை என்கிறது சரித்திரம் எழுதினார். எப்படி? இது, இது, இது கவிதை. நினைச்சு பாருங்க. பாரதி, நீ வாழவே இல்லை என்கிறது உன்னுடைய பொருளாதாரம். கிடைத்த அரிசியை கூட காக்கைக்கு அள்ளி போட்டவன் பாரதி. தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் பேசியபடியே வாழ்ந்து வாழ்ந்தபடியே பேசியவன் பாரதி. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று எழுதிவிட்டு பாரதி செத்து போகவில்லை. தன் வீட்டுக்குள்ளே கனகலிங்கம் என்கிற ஒரு தம்பியை அழைத்து பூணூல் போட்டுவிட்டு பாரதி எழுதிய வரிகள் தான் காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற வரிகள். மறந்து விடாது. எழுத்தும் பேச்சும் வாழ்க்கையும் மூச்சாக வாழ்ந்தவன் மகாகவி பாரதி. கவிதைன்னா அப்படி இருக்கணும். கண்ணதாசன் கேட்டாங்க, எது வாழ்க்கை அப்படின்னு கேட்டாங்க. ஒற்றை வரியில் சொன்னார் கண்ணதாசன், படுத்தால் உறக்கம் வர வேண்டும், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னார். எப்படி இருக்கணும் நினைச்சு பாருங்க. கவிதைகள் என்பது அப்படி இருந்தது. இன்றைக்கு அருமையாக எழுதியிருக்கிறார் அருமை சகோதரர் மருத்துவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். பார்த்தாலே பாருங்க, நல்ல உருண்டையா இருக்கார். எல்லாரும் அச்சிச்சோ அப்படின்றாங்க. நான் இன்னும் நிறைய ஓட்டுறதுக்கு வச்சிருக்கேன், கொஞ்சம் தான் ஓட்டிருக்கேன். இப்ப அவர் பார்த்தா அந்த முதல் சேருக்கு ஈக்குவலா வந்துருவார். ஐயா அவர்கள் பாருங்க, அவர் அழகா இட்லி பத்தி பேசுறாருங்க. பார்த்தேன், என்னடா இட்லி மாதிரி இருக்காரு, இட்லி பத்தி பேசுறாரு. எவ்வளவு பெரிய மருத்துவர், ஏன் ஒருத்தர் கை தட்டினீங்க? எல்லாரும் கை தட்டினா என்ன? கைகள் தட்டுவதற்காக கை தட்டினீங்கன்னா எனக்கெல்லாம் நல்லது இல்லை, மீனாட்சி சுந்தரத்துக்கு நல்லது இல்லை, கை தட்டுறவங்களுக்கு நல்லது. ரத்த ஓட்டம் சீராகுங்க, முகத்தோற்றம் அழகா இருக்கும். மீனாட்சி சுந்தரம் மாதிரி எல்லாரும் அழகா வந்துடலாம். ஜோரா இருக்கிறார். அன்பிற்குரிய பெருமக்களே, பாரதி சூரரை போற்று என்று சொன்னார், அதற்காக நான் நிற்கிறேன். சூரரை போற்று என்றான் மகாகவி பாரதி. ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்று சொன்னான் பாரதி, அதற்காக நான் உங்கள் முன்னாலே நிற்கிறேன். ஊருக்கு உழைத்திடல் யோகம், பெரிய பெரிய கனமான செய்திகளை பத்து பக்கங்களில் சொல்ல வேண்டிய செய்தியை இரட்டை வரியில் சொல்லுவது கவிதை. நாலு கவிதை எடுத்து வச்சிருக்கிறேன் உங்களுக்கு உங்க புத்தகத்திலிருந்து. குயின்டில்லியன் என்கிற ஒரு ரோமானிய அறிஞன், பயங்கர கஞ்சன். எங்க அண்ணன் வி எஸ் நவமணி உட்கார்ந்து இருக்கிறார்.
பெரிய சிந்தனை மையத்துடைய நிறுவனர். மதுரையில ஏதாவது சந்தேகம் வந்தா அவர்கிட்ட தொலைபேசியில கேட்டா போதும், எத்தனாவது ஆண்டு எந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர். மாலையில இவங்க எல்லாம் அந்த சிந்தனையாளர்கள் என்ன செய்யறாங்க, நூலகத்துக்கு போறாங்க. குயின்டில்லியன் என்கிற அந்த ரோமானிய அறிஞர் பயங்கர கஞ்சங்க. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு பாருங்க. குரு குருவா டாக்டர் குரு நல்ல ஆள், உருண்டையா இருக்கார், ஜோரா இருக்கார், பிரமாதமான வேஷ்டி அப்படியே கசங்காம கட்டியிருக்கிறார். அந்த ரோமானிய அறிஞன் குயின்டில்லியன் அவ்வளோ அழுத்தமான ஆள். ஒரு சட்டையை போட்டா அந்த சட்டையை ஒரு நாலு நாள் போடுவார் அல்லது அஞ்சு நாள் போடுவார். என்ன ஜெயந்தா, அஞ்சு நாள் போடுவார். ஆனா சாயந்தரம் அஞ்சு மணி ஆன உடனே வீட்டுக்குள்ள போய் நல்லா குளிச்சு சுத்தமா தன்னுடைய உடலை கொண்டு வந்து புது சட்டை புது வேஷ்டி கட்டுறார். சாயந்தரம் ஆன உடனே அஞ்சு மணிக்கு, அஞ்சே ஆறு மணிக்கு நேரா அவர் நூலகத்துக்கு போறார். எல்லாரும் கேக்குறாங்க, என்ன நீங்க ரொம்ப அழுத்தமான ஆளு, ரொம்ப கஞ்சமா இருப்பீங்க, சாயந்தரம் மாத்திரம். ஆமையா நூலகத்துக்கு போறேன். நூலகத்துக்கு போறதுக்கு எதுக்கு புது வேஷ்டி புது சட்டை? நூலகத்தில் இருப்பதெல்லாம் தூய மனிதர்களால் எழுதப்பட்ட எழுத்துக்களால் ஆன நூல்கள். அதை வாசிக்கிற போது என்னுடைய உள்ளம் மட்டும் தூய்மையாக இருக்கக்கூடாது, என்னுடைய உடையும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று உலகத்திற்கு சொன்னவர் குயின்டில்லியன் என்கிற அந்த ரோமானிய அறிஞர். மறந்து விடாதீர்கள். ஒரு நூலை வாசிக்கிறோம். டாக்டர் மீனாட்சி சுந்தரம் அருமையாக இரண்டு நூலை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார் என்றால் அதற்குள்ளே என்ன சொல்ல வருகிறார்? பாரதி சொன்ன ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்கிற வரிகளை அங்கே சொல்ல வருகிறார். அப்போது அதை வாசிக்கிறோம் என்றால் நம்முடைய உள்ளமும் உடையும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை நான் அந்த இடத்திலே பார்க்கிறேன். கண்ணதாசன் பாடல், கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா. மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பாரதி அவர்களை கரம் பிடித்ததும் கவிஞரானாரா, அல்லது இவர் கவிஞரானதால் பாரதி அவர்கள் இவரை கரம் பிடித்தார்களா? கண்ணன் பயப்படுறாரு, ஐயோ ஏயா எதை கொண்டு எதுல பொருத்தி விடுறீங்க? அப்ப ஒரு ரெண்டே வரிங்க, நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை எத்தனை பட்டிமன்றத்துக்கு தலைப்பு சொல்லலாம். வரலட்டி சொன்னார்ல ஐயா வந்தா பட்டிமன்றம் நடத்திருப்பாருன்னு. நீங்க நினைச்சு பாருங்க, கண்ணதாசனுடைய இந்த ரெண்டு வரியை வச்சு எந்த இடத்திலும் பேசலாம். ஆக ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்படி இருந்திருக்கிறார்கள். இவருடைய புத்தகத்திலே நான் முதலாவதாக பார்க்கிற கவிதையிலே ராமா என்னும் பெயரை சொல்லும் கதைகள் பிளஸ் விதைகள் கவிதைகள் நூலில் பக்கம் முப்பத்தி ரெண்டிலே ராமா என்னும் பெயரை சொல்லும் கல்லும் குதிக்குதடா, கல்லும் குதிக்குதடா, நாமம் கேட்டால் நாவாய் போலே நீரில் மிதக்குதடா.
ஆமாம், இதுவும் அதிசயம், இன்றும் அறிவியல் அறிந்திலை, அறிந்ததில்லை, இன்னும் அறிவியல் அறிந்ததில்லை. பூமாலை தனை புதுமணம் என்றும் புல்லர் புரிந்ததில்லை. பக்கம் முப்பத்தி ரெண்டுல சொல்றார். ஆக இப்படி பார்க்கிற போது நிறைய விஷயங்களை நாம் இதற்குள்ளே பார்க்க முடிகிறது. கண்ணதாசனிடம் பாரதியிடம் இருந்த எளிய நடையை இன்றைக்கு நம்முடைய டாக்டர் மீனாட்சி சுந்தரம் அவருடைய புத்தகத்திற்குள்ளே நம்மாலே பார்க்க முடிகிறது. அடிக்கடி நாளிதழிலே அவர் கவிதைகள் எழுதுவார். என்ன ஒரு மருத்துவர் இப்படி ஆகிவிட்டாரே என்று பார்த்தால் அவருக்கு இந்த பாதிப்பை கொண்டு வந்தவர் கமலம் டீச்சர். இந்த பக்கத்துல சின்ன குழந்தை மாதிரி உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. ரொம்ப பேரை தமிழ்ல இறக்கி விட்டு அவர் மதுரையில தமிழ் ஒழுங்கா பேசலன்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. நான் வர்றேன், உங்களுக்கு வரேன். அவர் தாய்மாமன் தலைமையேற்றிருக்கிறாருங்க. ஜோரா கைதட்டு. தாய்மாமன் தலைமையேற்று ஒரு கவிதை திருவிழா நடக்குது. முதல்ல வாழ்க்கையில நாம சுத்தமா இருக்கணுங்க. அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் அப்படின்னு பேசுறதெல்லாம் எளிது. நாம் அதன்படி வாழுகிறோமா? பேசுகிறபடி நாம் வாழ்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு குடும்பம் என்றால் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம், இன்றைக்கும் எங்கள் தாய் மாமனை நான் மதிக்கிறேன் என்கிற ஒரு மதிப்பை இங்கே வழங்கியதற்காக டாக்டர் எம் எஸ் அவர்களை, எஸ் எம் அவர்களை நான் இந்த நேரத்தில் வணங்குகிறேன். ஒரு நாள் நெல்லை ஜெயந்தா திருநகர்ல குடியிருந்தார். பெரியசாமி திருநகர்ல தானே இருந்தார். அப்ப கொஞ்சம் ஒல்லியா இருந்தார், இப்ப கொஞ்சம் உருண்டையா இருக்கார். இப்ப தமிழ் வளர்ச்சித்துறையில இயக்குனர். முத்தமிழறிஞர் கலைஞர் எந்த மேடையில் வந்து முதலமைச்சராக இருக்கிற போது அமர்ந்தாலும் இவருடைய பாடல் ஒலிநாடா ஒலித்த பின்னாலேதான் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து அமர்வார். அந்த அளவிற்கு அற்புதமான பாடலை வழங்கியவர் கவிஞர் நெல்லை ஜெயந்தா. கலைஞர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் அப்படி அற்புதமான கவிதை, அந்த கவிதையை போடுங்க அப்படின்னு வரான் கலைஞர். இவர் என்ன பெரிய போய் அங்கே போய் என்ன பண்ணிட்டார், அந்த அந்த கவிதையால் ஈர்க்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதன் திருநகர்ல வாழுகிற போது ஒரு நாள் பொங்கல் திருநாள், நான் அந்த வழியா அவர் வீட்டு வழியா போனேன். என்னை பார்த்தோன்னு பயந்துட்டார். ஐயோ நல்ல நாள் அதுவுமா அண்ணனை பார்த்துட்டோமே என்ன ஆக போதும் அப்படின்னு. உடனே அவர் வீட்டம்மாவை கூப்பிட்டு, அம்மா மாதிரி ஆள் வந்திருக்கிற போதுதான் வீட்டம்மாவை வேலை வர முடியும், இந்த மனிதத்தேனி வந்திருக்காரு, அவருக்கு தான் இனிப்பு கொடுமா, நல்ல நாள் அதுவுமா வந்துட்டார் அப்படின்னு. உடனே அந்த அம்மா ஒரு எவர் சில்வர் தட்டு எடுத்து, அதுவே பளபளன்னு இருக்கு, அந்த தட்டை பளபளன்னு தொடச்சு, என் தலை பத்து தரம் அதுல தெரிகிற மாதிரி பளபளன்னு அந்த தட்டை தொடச்சு அதுல நாலு ஜிலேபி எடுத்து வச்சு அப்படி கொண்டு வந்து அப்படி நீட்டினாங்க. ஜிலேபியை வைக்கும் போதே என் நாக்கில் எச்சி ஊறிடுச்சு.
அவங்க அப்படி நீட்டின உடனே நான் ஜிலேபி எடுத்து ரெண்டா உடைச்சேன். அவ்வளவுதான், நூலாம்படையா வந்துச்சு. ஜெயந்தா கொஞ்சம் பயந்துட்டார், அண்ணே ஜிலேபி சரியில்லையா அண்ணே அப்படின்னார். ஜிலேபி பிரமாதம், நான் தான் ஒரு பத்து நாள் தாமதமா வந்துட்டேன் அப்படின்னு. அவரு பயங்கர டென்ஷன், ஐயோ இவர் பெரிய அல்வா, மதுரையில இருக்க மைக்ல பூரா போய் இதை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்தம்மா நீ இதை கொண்டே தூக்கி உள்ள வச்சுட்டு உள்ள அந்த மழைப்பழம் வச்சிருக்கல எனக்காக, எப்பவுமே கணவனுக்காக, கணவனை எவ்வளவு திட்டினாலும் மனைவிமார்கள் நல்ல சிறுமலைப்பழத்தை கணவனுக்கு தான் வச்சிருப்பாங்க. என்ன கண்ணன் சார் உங்க வீட்டுல நடக்குது? ஆஹ் கரெக்ட். ஒரு இப்பதான் இந்த ஆள் உண்மையை பேசுறான். சிறுமலைப்பழத்தை எடுத்து திரும்பவும் அந்த தட்டை பளபளன்னு தொடச்சி என் தலை நல்லா தெரியுற மாதிரி அதுல ஒரு சீப்பு சிறுமலைப்பழம் வச்சு அண்ணன் எடுத்துங்க. நான் டபால்னு ஒரு பழத்தை உரிச்சேன், வாய்க்குள்ள போட்டேன். பழம் பரவாயில்லையா அப்படின்னாரு. நான் தான் ஒரு பத்து நாள் முன்னாடி வந்துட்டேன் அப்படின்னு. வாழைப்பழம் காயாக இருக்கிறது, ஜிலேபி நாள்பட்டு போனது என்பதை நகைச்சுவையாக சொல்வதற்கு தானே தவிர இனிமே யாருக்கும் விருந்தே கொடுக்காதீங்க அப்படின்னு இல்லை. ஆக இப்படியெல்லாம் நாம் நிறைய விஷயங்களை, இது உங்களுடைய தொய்வான ஒரு மனநிலையை மாற்றுவதற்காக நான் சொன்ன செய்தி. இரண்டாவது கவிதைக்கு வருகிறேன். அங்கே சொல்லுகிறார் நம்முடைய மருத்துவர், வறண்ட ஒரு காட்டுக்குள்ள வச்ச இடம் போல் இருக்கு, இரண்டு மணி நேரமா இங்கே வந்து நின்னு இருக்கோம். மருத்துவமனையை பத்தி, வறண்ட ஒரு காட்டுக்குள்ள வச்ச இடம் போல் இருக்கு, இரண்டு மணி நேரமா இங்கே வந்து நின்னுகிட்டு இருக்கோம், நின்னு இருக்கோம். பதை பதைச்சு நாங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு நிக்க விட்டு கதை கதையா வந்து வெங்க கத்தி கத்தி பேசுறாங்க. மதுரை ஸ்லாங் அவர் எழுதியிருக்க வரி, நான் ஒன்னும் பேசல, அவர் இதை அப்படியே எழுதியிருக்கிறார். கட்டடம் கட்டடமா கட்டி இவன் வச்சதுக்கு பொட்டலம் பொட்டலமா கொட்டணுமா கொல்லப்பணும். எப்படி பிஆர்ஜே கண்ணன் பாக்குறாரு, இதை நம்ம எழுதுனா என்ன ஆகும்? கோடகிரி சார்ட்ட இதே Chockalingam போன் பண்ணி சொல்லுவான். அவர் நிறுவனத்தை பத்தி ஒரு வார்த்தை தப்பா சொன்னா விட மாட்டார், சண்டைக்கு வந்துருவார். அவர் தைரியமா எழுதியிருக்கிறார். எழுதிட்டு அடுத்து சொல்றாரு, ஊசி ஒன்று போட்ட பின்னும் உருப்படியா போகலைன்னா காசு நாங்க எதுக்காக கட்ட வேணும் சொல்லிடுங்க. அடுத்து சொல்றாரு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு ரெண்டு வெச்ச மாதிரி பேச விட்டு வெட்டி பேச்சு பேசி நின்னா விளங்கிடுமா எங்களுக்கு? பயனாளி சொல்றாங்க. எது நோயாளின்னு நான் சொல்லல, பயனாளி, நோயாளின்னு சொல்லக்கூடாது, கே எஸ் ஒத்துக்க மாட்டார். நான் அவரை ஒரு அறுபது வருஷம் முன்னாடி பார்த்திருக்கேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்பவும் நான் சின்ன பிள்ளை தான், அவர் நல்லா ஜோரா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கார். கே எஸ்ங்க ஒரு காலத்துல நரம்பியல் துறையில அத்தாரிட்டி, மதுரையினுடைய அடையாளங்களில் ஒன்று இந்த மகத்தான மனிதன். இரவு பதினோரு மணிக்கு போனா கூட போன அந்த பயனாளியை கூப்பிட்டு பார்த்து வழி அனுப்பிச்சு வச்ச காட்சிகளை நான் நேரில் பார்த்திருக்கிறேன்.
அப்ப அவர் எழுதுறாரு, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு வெச்ச மாதிரி பேச பேச்ச விட்டு வெட்டி பேச்சு பேசி நின்னா விளங்கிடுமா எங்களுக்கு? நிறைவா சொல்றார், சரியா போகும்னா சாயங்காலம் தான் சொல்லுவானா. எப்படி மருத்துவத்துக்கு வந்தவன் சரியா போகும்னா சாயங்காலம் தான் சொல்லுவானா, புரியாம பேசுறானே பேசுகிற பேசுறானே புத்தி கெட்ட வைத்தியனோ. எழுதுனவர் யாரு? வைத்தியன். இப்பதானே நீங்க நல்ல பலமா கர கரவொலி கொடுத்துருக்கணும், ஏன் கொடுக்கல? வரல அப்படி சொன்னாரா Chockalingam? அப்படி எல்லாம் சொல்லுவான், கைதட்டிடாதீங்க. அப்புறம் நிறைய கவிதை எழு. தான் சார்ந்த துறையில் தவறுகளை எவன் ஒருவன் சுட்டி காட்டுகிறானோ அவன்தான் ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரன் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அவரை ஐஸ் வைக்க வேண்டிய அவசியத்தில் நான் இல்லை. நான் வைத்து அவர் உயர வேண்டுகிற இடத்தில் அவரும் இல்லை. ஆனால் கவிதைகளிலே உயிர் இருக்கிறது. தான் சார்ந்த துறையாக இருந்தாலும் அங்கே நிலவுகிற செய்திகளை, அவலம் என்று நான் சொல்ல மாட்டேன், அங்கே நிலவுகிற செய்திகளை கூட பதிவு செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு காட்டியிருக்கிறார். கண்ணதாசன் சொல்கிறார், பாலன அழுவோருக்கு பால் தருவோம். எப்படி பாருங்க, பாலன அழுவோருக்கு பால் தருவோம், பசும் கூழன துடிப்போருக்கு சோறிடுவோம், தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம், தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம், யாவும் தமக்கென நினைப்போரை சிறையிடுவோம் என்று கண்ணதாசன் எழுதினான். அந்த பாடல் வரிகளோடு நான் இதை ஒப்பிட்டு பார்க்கிறேன். அருமையான வரிகளை சொல்லி இருக்கிறேன். ஒரு இடத்துல பெரியவர் கல்கி கே நம்ம கே எஸ் இருக்கிறார் பாருங்க, அவர் இடத்துல கல்கி இப்படி உட்கார்ந்து இருக்கிறார் ஜோரா நகைச்சுவைன்னு அவர் தான் ஒரு காலத்துல, இப்பவும் அவர் தான். பக்கத்துல சதாசிவம் அமர்ந்திருக்கிறார். எம் எஸ் அவர்களுடைய கணவர் சதாசிவம் அமர்ந்திருக்கிறார். பாட்டு குயில், மதுரையின் அடையாளம் எம் எஸ் சுப்புலட்சுமி, அவருடைய கணவர் சதாசிவமும் கல்கியும் அமர்ந்திருக்கிறார். அந்த வழியாக என்னை போல ஒருவன் சோகமாக வருகிறான். வந்தவரை பார்த்து கல்கி, என்னப்பா ரொம்ப சோகமாக இருக்கிறாயே என்ன என்று கேட்கிறான். உடனே சோகமாக வந்தவன் சொல்கிறான் கல்கியிடம், அதை ஏன் கேட்கிறீங்க, நான் ரொம்ப சிரமப்பட்டு என் பையனை பெரிய ப படிப்பெல்லாம் படிக்க வச்சேன், கடன் வாங்கி பொறியாளர் பட்டதாரி ஆக்கி, அவன் இன்னைக்கு வடநாட்டுல வேலைக்கு போயிட்டான், வேலைக்கு போன இடத்துல ஒரு நேபாளத்து பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான் அப்படின்னு இருக்கிறார். சொல்லிட்டு இவர் ரொம்ப சோகமா இருந்திருக்கிறார். உடனே கல்கி கலகல கலகலன்னு சிரிச்சார். என்னையா அது, நான் வெந்த புண்ணுல வேல் பாஞ்ச மாதிரி வருத்தத்தோட சொல்றேன், நீங்க ஒரு பெரிய பத்திரிகை ஆசிரியர், இப்படி கலகலன்னு சிரிக்கிறீங்களே. கல்கி சொன்னாரா, உன் பையன் பயங்கர கெட்டிக்காரன்ப்பா, ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சிட்டான்ப்பா. இப்ப பாரு, உன் வீட்டுக்கு மருமகளுக்கு மருமகளை வந்துட்டா, வீட்டு காவலுக்கு கூர்க்காவும் வந்துட்டா, போப்பா நல்ல பையன். ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சான். எப்படி சொல்ற? கல்கி ஒரு செய்தியை உள்ளே வாங்கி அதை சொன்னவன் வருத்தப்பட விடவில்லை. கிரியேட்டிவிட்டி என்பது என்னங்க நினைச்சு பாருங்க. சும்மா ஆயிரம் பக்கங்கள் எழுதினோம், பக்கம் பக்கமாக புத்தம் போட்டோம், சாகித்ய அகாடமி விருது வாங்கினோம், இதெல்லாம் பெரிய இதுதான். புத்தகத்தின் தாள்களை நிரப்பினார்கள், அவ்வளவுதான். சொல்ல வர்ற செய்தியை சாமானியன் தெரிந்து கொள்வது போல அது கவிதை, அது எழுத்து. எழுத்தும் கவிதையும் வாசிப்பவனுக்கு ஏதாவது ஒரு வகையிலே துணையாக இருக்க வேண்டும். இதை நான் இந்த இடத்திலே பார்க்கிறேன். மூன்றாவது கவிதை, அடுத்து ஒரே கவிதை, அதோடு நான் நிறைவு செய்யும். அதோடு நான் நான் என்னுடைய பேச்சை முடிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். முடிக்கிறது யாரு? ஒரு கூட்டத்துல நான் பேசிட்டு இருக்கும்போது உங்க நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒருத்தன் சீட்டு கொண்டு வந்து கொடுத்தான். நான் அந்த சீட்டை அப்படி கசக்கி உருட்டி கிருஷ்ணமூர்த்தி மேல தூக்கி போட்டேன். அவர் என் மேல எங்க போடுறீங்க, உங்க நேரம் முடிஞ்சிருச்சு. என் நேரம் எப்படி முடியும், நான் பேசுகிற நேரம் முடிந்து விட்டது அப்படின்னு எழுதிட்டு வா போ அப்படின்னு. அதுக்குள்ள நான் இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டேன். அதனால நேரம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாத, பேசுகிற நேரம் முடிஞ்சிருச்சு. மூன்றாவது கவிதை பயணம். கூட்டத்தில் சிக்குமுன் ஓரம் ஒன்றில், கூட்டத்தில் சிக்குமுன் ஓரம் ஒன்றில் கிடைத்ததடா இடம் அமர. அவருக்கு இப்ப அப்படித்தான் கிடைச்சிருக்கு. கூட்டத்துல ஒரு ஓரமா ஒரு சிகப்பு சேர், அது ஐயாவுக்காக போட்டு சேரு. அந்த சேரு ஏதாவது உடனே டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு பவர்ஃபுல்லா அவங்க உதவியாளர் ரொம்ப கவனமா இருந்தார். ஒரு மாட்டி சொக்கலிங்க இந்த சேர்ல உட்கார வச்சு சேரு கால் விரிஞ்சிருமோ அப்படின்னு அந்த சேரை கொண்டு வந்து போட்டார். அந்த மாதிரி கூட்டத்தில் சிக்கு முன் ஓரம் ஒன்றில் கிடைத்ததடா இடம் அமர, புதையல் வீட்டு தோட்டத்தில் கண்டான் போல போல் இருக்க பின்னே தொய்முகத்தான் முந்தி வந்து ஏற கண்டேன். பயணத்துல சொல்றார். இப்ப அப்படிதான் இருக்கு பயணங்கள்லாம். வாட்டத்தால் கைதளர்ந்து என்பேனா, அவன் வதனம் தளர்ந்ததென்று சொல்வேனா, என்பேனா சொல்வேனா வந்துருச்சு. அடுத்து தொடர் ஓட்டத்தில் தோற்றவனை வென்றோன் காணும் ஒரு விதமாய் பார்த்து அவன் மேல் இரக்கம் கொண்டேன். பக்கம் நூத்தி முப்பத்தி ஒன்று. இன்னைக்கு பயணங்கள் எல்லாம் அப்படி இருக்கிறது என்பதை நம்மை போன்றவர்களுக்கு எளிமையாக சொல்லுகிறார். அதை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. ஒரு சம்பவத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இயேசு காவியம் என்கிற நூல், விவிலியம், புதிய ஏற்பாடு என்று பல்வேறு பெயர்களில் சொல்லப்படுகிற இயேசு காவியத்தை நல்ல தமிழில் மொழிபெயர்ப்பதற்காக கண்ணதாசனை அழைத்துக் கொண்டு அருட்தந்தை தம்புராஜ் அடிகள் மதுரையிலே நீண்ட காலம் வாழ்ந்தார். தொண்ணூத்தி எட்டு ஆண்டு காலம்.
அவர் கண்ணதாசனை அழைத்துக் கொண்டு குற்றாலத்திற்கு செல்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில். முப்பது நாட்கள் ரெண்டு பேரும் அமர்ந்து அந்த நூலை, இயேசு காவியத்தை நல்ல நடையில் தர வேண்டும். கண்ணதாசன் போறார். முதல் நாள் இரவு முடிந்து விட்டது, காலை விடுகிறது. தம்புராஜ் அடிகள் சொல்கிறார், கவிஞரே ஆறு மணிக்கு நாம் எழுத வேண்டும், நீங்கள் அந்த அரங்கத்திற்கு வந்து விடுங்கள், எல்லா ஏற்பாடுகளும் இருக்கும். ஆறு மணிக்கு தம்புராஜ் சாமி அந்த அரங்கத்திற்கு வருகிறார். ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கெல்லாம் கண்ணதாசன் அங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். எப்படி அமர்ந்திருக்கிறார்? வேஷ்டியை தூக்கி இப்படி இடுப்புல மேல வரைக்கும் தூக்கி கட்டி, பனியன் போடாம சட்டை போடாம ஒரு துண்டை மாத்திரம் லேசா போட்டுக்கிட்டு, நெத்தியில நல்ல பட்டை, இந்த பட்டை இல்லை, நல்ல இந்த பட்டை. உடனே இவரு பாருங்க, இங்க ஒருத்தர் பெரிய அல்வா போறார், அங்கேயும் பட்டையா அப்படின்னு நல்ல நெற்றியில திருநீர் அப்படி சொல்லணும் அணிந்து கண்ணதாசன் அமர்ந்திருக்கிறார். பார்த்த உடனே சாமி அப்படியே கையெடுத்து கும்பிட்டா, என்ன இயேசு காவியம் எழுத போற, நீ பட்டக்கிட்டே போட்டோம். அதெல்லாம் சாமி நான் தெளிவா இருக்கேன், நீங்க வாங்க. சாமி லத்தீன்ல இருந்து சொல்றாரு, அடுத்து ஒருத்தர் ஆங்கிலத்துல சொல்றாரு. கண்ணதாசனுடைய உதவியாளர் கண்ணப்பன் கிடுகிடுன்னு எழுதுறார். எழுதிட்டே இருக்காங்க. நாலு மணி நேரம் ஆச்சு, மணி எட்டரை ஒன்பது ஆச்சு. சாமி உடனே நாலு மணி நேரம் எழுதிட்டோம், இன்னைக்கு இது போதும், அடுத்து மத்தியானம் வச்சுக்கலாம், இப்ப காலையில நம்ம உணவுக்கு போகலாம், அந்த அரங்கத்துக்கு வந்துருங்க, உணவுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இங்க ஏற்பாடு இருக்கு, நீங்க அதை முடிச்சுட்டு இங்க வந்துடலாம் அப்படின்னு இருக்கிறார். உடனே கண்ணதாசன் என்ன ஏற்பாடு? நீங்க ஒரு மாதிரியான ஆள், அதனால எல்லா ஏற்பாடும் இங்க வச்சுட்டோம், நீங்க அதை முடிச்சுட்டு இங்க காலையில டிஃபனுக்கு வாங்க. உடனே அருட்தாயின் தம்புராஜ் அடிகள் தோளை தட்டி கண்ணதாசன் சொல்கிறார், அருட்தந்தை அடிகளே, இந்த நூல் புனிதமான நூல். இருநூற்றி நாற்பது கோடி மக்கள் தன்னுடைய நெஞ்சில் வைத்து வணங்குகிற நூல். இந்த நூலுக்கான பணிகள் முப்பது நாட்களும் முடிகிற வரை நான் ஒரு துளி கூட மதுவை அருந்த மாட்டேன் என்கிற உறுதிப்பாட்டில் உங்கள் முன்னாலே நிற்கிறேன் என்ற உடனே அருட்தந்தை தம்புராஜ் அடிகள் கண்ணீர் விட்டார். இன்வால்மெண்ட், செய்கிற பணிகளை ஈடுபாடு. இவர் ஒரு மருத்துவராக இருந்தாலும் பல்வேறு தலைப்புகளில் ஈடுபாட்டோடு இந்த நூலை படைத்திருக்கிறார். ஏதோ பக்கத்தை நிரப்ப வேண்டும், ஒரு பெரிய மத்திய அரசு விருதை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காகவெல்லாம் நூலை போட்டு விடாமல், படிக்கிறவர்களுக்கு பயன் தருமா, குடும்ப உறவுகளை பற்றி இந்த நூல் ஏதாவது சொல்லுமா, மருத்துவத்தை எளிமையாக இன்னும் தர முடியும் என்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியிலே விதைக்க முடியுமா என்றெல்லாம் நம்முடைய எம் எஸ் அவர்கள் இதற்குள்ளே நிரம்ப பாடுபட்டிருக்கிறார். அதற்காக நான் அவரை பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். நிறைவாக அவருடைய புத்தகத்திலே இருக்கிற நாலாவது கவிதை. நாலு கவிதை மாத்திரம் அல்ல, அதுல நிறைய கவிதை இருக்கு. நான் நாலு கவிதையோட நிறைவு செய்யறேன். ஏன்னா இவர் இப்பவே எந்திரிச்சு நின்றுகிட்டே இருக்கார். வந்து டபால் நீங்க வேட்டியை வேற பிடிப்பார் முன்ன. அதெல்லாம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. தூங்கா நகரிலும் தூய தமிழ் எங்கும் இல்லை. எப்படி தூங்கா நகரிலும் தூய தமிழ் எங்கும் இல்லை? ஜெயந்தா பேசுனதுல ஏதாவது ஒரு கலப்பு சொல்ல முடியுமா?
நான் கலப்பு இல்லாம இன்னைக்கு வரைக்கும் மேடையில பேசிட்டு இருக்கேன். நான் முறையா தமிழ் படி- படிச்சவன் கிடையாது. கமலம் டீச்சர் மாதிரி எனக்கெல்லாம் ஒரு நல்ல தமிழ் ஆசிரியர் கிடைக்கல. கிடைச்சிருந்தா நான் ஒரு நாற்பது புத்தகம் போட்டிருப்பேன். கமலம் சங்கர் இருக்கிறாங்களே, ஒரு எழுத்து ஒரு பிழை இருந்தால் ஒப்புக்கொள்ள மாட்டார். அதெல்லாம் கிடையாது, இது பிழை என்று ஓங்கி சொல்லுவார். ஆசிரியருக்கான குணம் அடையாளம் அதுதாங்க. எங்களுக்கு வேலாயுதன் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தாய்மொழி மலையாளம். நாம் ஒரு வார்த்தை பொது மேடையில் தவறாக பேசினால், எழுத்தில் ஒரு எழுத்து தவறாக எழுதினால் உடனே தொலைபேசி வந்துடும். Chockalingam அதெல்லாம் முடியாது, ஒத்துக்கவே முடியாது, நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லுவோம். அப்ப அத வந்து சொல்றாரு. இப்ப நம்ம எம் எஸ் என்ன சொல்றாரு? தூங்கா நகரினிலும் தூய தமிழ் எங்கும் இல்லை, ஏங்காத நாளில்லை, ஏட்டினிலும் பாட்டினிலும் ஆங்கிலம் கலவாமல் ஆறேழு வார்த்தைகள், ஆங்கிலம் கலவாமல் ஆறேழு வார்த்தைகள், தீங்கின்றி சொல்லும் திறன் படைத்தோர் யாரும் இல்லை. பெரிய ஏக்கங்க இந்த மொழியை குறித்து. இந்த அரசு மொழி சார்ந்து ஒரு விருது அறிவிக்கிறது என்றால் அந்த விருது உடனடியாக டாக்டர் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு சென்றடைய வேண்டும். ஆனால் அந்த விருதுக்காக நீங்கள் எழுதாதீர்கள், எந்த காலத்திலும் எழுதாதீர்கள். விருதுகள் நம்மை தேடி வர வேண்டுமே தவிர நாம் விருதுகளை தேடி போகக்கூடாது. அடுத்த வரியிலே சொல்கிறார், மந்தி குரங்கென்றால் மறந்தாவும் தமிழிடையே. கவிஞர் முருகேசன் பார்த்துங்க, இவரும் அப்படித்தான், ஏதாவது ஒரு எழுத்து தப்புன்னா உடனே போன் பண்ணிடுவார். அதெல்லாம் நீங்க பேசும்போது அந்த இடத்துல ஜம்ப்பு தப்பு அப்படின்னு சொல்றாரு. மந்தி குரங்கென்றால் மறந்தாவும் தமிழிடையே புந்தி இல்லாதோர் புகழுமொழி தடம் மாறும். அடுத்து சொல்றாரு, சிந்திக்கும் திறனை சிறியதொரு பொட்டலமாய், சிந்திக்கும் திறனை சிறியதொரு பொட்டலமாய் சந்தி மூலையில் ஒரு சாக்கடையில் விட்டு விட்டீர். பொட்டலம் பொட்டலமா சாக்கடையில கொண்டே விட்டுட்டீங்கயா. சிந்திக்கும் திறனை, சொந்த அறிவில்லை சொன்னாலும் தெரியவில்லை. Chockalingam உனக்கு சொந்த அறிவில்லை சொன்னாலும் புரியவில்லை. நம்மை தாழ்த்தி கொள்வதுதான் சரியான பார்வை. தாழ்த்துகிற போது, கடுமையான சொற்களை முன்வைக்கிற போது மற்றவர்களை முன்னிறுத்துவதை விட்டுவிடுங்கள். சொல்கிறார், இந்த குலத்துக்கு இனி ஏதும் கதி இல்லை, ஆனால் நீங்கள் கதி. உங்களைப் போல் நாங்களும் இருக்கிறோம் கதி, எங்களைப் போல் பல்லாயிரம் பேரை உருவாக்குவார் கமலம் டீச்சர் என்பதும் நம்முடைய கதி. இது பக்கம் நூத்தி முப்பத்தி எட்டு. நிறைவாக, ஏன்னா இவர் தமிழிசை சங்கத்துல அறங்காவலர் கேஎஸ்ங்க, நரம்பியல் மருத்துவர்லாம் அப்புறம்தான். தமிழிசை சங்கத்துல ரொம்ப நாள் அறங்காவலராக இருந்தார். அங்கே ஒரு பரதநாட்டிய அரங்கேற்றத்துல நான் பேச போயிருக்கிறேன். சிறப்பு விருந்தினர் யார் தெரியுமா? ஐயா பாடி உட்கார்ந்துருக்காரு பாருங்க, எப்படி பாருங்க, அவர் பாடியா இருக்கார், ஆளே பாடியா தான் இருக்கார். அந்த இடத்துல டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் உட்கார்ந்துருக்காங்க.
அவங்களை அறிமுகப்படுத்தி Chockalingam பேசுவார் அப்படின்னு சொன்னாங்க. நான் எந்திரிச்சேன். என்னை பார்த்தோன்னு அந்த அம்மா பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னடா இது, பரதநாட்டிய விழால போய் ஒருத்தன் வேட்டியை கட்டி கட்டிட்டு வந்திருக்கான், இவனை போய் பேச சொல்றாங்க, ரொம்ப நேரம் போட்டு தெளிவானோ. நான் ஓடி போய் அந்த அம்மாட்ட ஒரே வரியில உங்களை அறிமுகம், ஒரு வரியிலையா என்னவா அறிமுகப்படுத்தி பார்க்கலாம். வந்தேன், மைக்ல நின்னேன். பாரதத்தில் கால் எடுத்தால், பாரதம் என்கிற சொல்லில் துணைக்கால் எடுத்தால் பரதம் என்று அடங்கும். பரதத்திற்கு இவர் கால் எடுத்தால் பாரதமே இவருக்கு அடங்கும். அவர்தான் பத்மா சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்து அந்த அம்மா அங்க இருந்து எந்திரிச்சு அட்ரா அப்படின்னு இப்படி கை தட்டினேன். இப்படிதான் தட்டினேன், அட்ரா அப்படின்னாங்க. நான் மெதுவா போய் சொன்னேன், அம்மா இந்த வரி என்னுடையது இல்லை, கவிஞர் நெல்லை ஜெயந்தாவோடது அப்படின்னு. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? அது எனக்கும் நல்லா தெரியும், அவரு என்னைய வச்சுட்டு சென்னையில பல முறை சொல்லியிருக்கிறாரு, உங்க பிரசன்டேஷன் பிரமாதம் அப்படின்னாங்க. நண்பர்களே, நான் எதற்காக இதை சொன்னேன்? மூலத்தை மறந்து விடாதீர்கள். எங்கே இருந்து நாம் எடுத்தோம், எதனால் புகழ் பெற்றோம், எதனால் இந்த உயரம் இன்றைக்கு சாத்தியப்பட்டது என்பதை எந்த இடத்திலும் சொல்வதற்கு நீங்கள் உங்களை குறைத்துக் கொள்ளாதீர்கள். வெளிப்படையாக வாழ்ந்தால் நம்முடைய மீனாட்சி சுந்தரம் அவர்களைப் போல நீங்களும் பல உயர் நிலைகளை பெற முடியும், பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவாக்குகிறேன். நன்றி, வணக்கம். அவன் கொஞ்ச நேரம் பேச வராது, ரொம்ப நேரம் போட்டேன்னா.